தண்ணீர் மிக பலமானது. தன்னை எதிர்த்து நிற்கக்கூடிய பாறைகளை உருட்டிவிடும். யானைகள், குதிரைகள், ஏன் வெள்ளம் வந்தால் ஒரு நகரத்தையே அழிக்கக்கூடிய தன்மையும் பலமும் தண்ணீருக்குள்ளது. ஆனால் அந்த தண்ணீர் தன்னை எதிர்த்து நீந்தும் மீனை எதிர்த்து நீந்த அனுமதிக்கும். மீன் எப்பொழுதும் தண்ணீரின் ஓட்டத்தில் நீந்தாது, தண்ணீரை எதிர்த்தே நீந்தும். ஆனாலும் அதை தண்ணீர் அனுமதிக்கும். தன்னை எதிர்க்க அந்த மீனை அனுமதிக்கும். ஏன் தெரியுமா? தண்ணீருக்கு தெரியும், தான் இல்லை என்றால் இந்த மீனால் உயிர் வாழ முடியாது என்று அந்த தண்ணீருக்கு தெரியும். நம் வாழ்க்கையிலும் அப்படித்தான். நம்மை யார் நம்மோடு அருகில் இருக்கிறார்களோ, யார் நம் முதல் வட்டத்தில் இருக்கிறார்களோ, அவர்கள்தான் சில நேரங்களில் நம்மை எதிர்த்து நிற்கவும் செய்கிறார்கள். ஆனால் தண்ணீரை போல் அவர்களையும் பாசத்தோடு அனுமதியுங்கள். ஏனென்றால் நாம் இல்லை என்றால் அவர்களால் உயிர் வாழ முடியாது என்ற புரிதல் நமக்கு இருந்தால், அந்த மீனை எப்படி தண்ணீர் அனுமதிக்கிறதோ அப்படி நம் நெருக்கமானவர்களை சில நேரங்களில் நம்மை எதிர்ப்பதற்கும் நாம் அனுமதிக்கத்தான் வேண்டும். தனிமை நம்மை அரை பைத்தியமாக்குகிறது. துணையாக வருபவர்கள் நம்மை முழு பைத்தியமாக மாற்றிச் செல்வார்கள். பரவாயில்லை, மீன்கள் வாழ்ந்துவிட்டு போகட்டுமே.